ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் மூடி வைக்கணும். அந்த சூட்லயே வந்து முருங்கைக்கீரை வெந்துடும். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து முருங்கைக்கீரையை வச்சு தண்ணி சாறு செய்ய போறேங்க. எங்க ஊர்ல எல்லாம் கழனி சாறுன்னு சொல்லுவாங்க, தண்ணி சாறுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா சாப்பிட்டாக்கா அல்சர் உள்ளவங்க எல்லாம் வந்து இது சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லதும்பாங்க, வயிற்று புண்ணெல்லாம் ஆத்தும்பாங்க. இந்த தண்ணி சாறு வந்து பாத்தீங்கன்னா மணத்தக்காளி கீரை இருக்கு தெரியுமா, அதுலதான் செய்வாங்க பெரும்பாலும். ஏன்னா வந்துட்டு யாருக்காவது ஊர்ல இது மாதிரி அல்சர் வந்துருச்சு அப்படின்னாக்கா உடனே வந்துட்டு இப்ப நம்ம டாக்டர்கிட்டே போனோம்னாக்கா காரம் இல்லாம தண்ணி சாறு மாதிரி வச்சு சாப்பிடுங்க, மணத்தக்காளி கீரையை சாப்பிடுங்க அப்படின்னாங்கன்னா உடனே வந்துட்டு நம்ம வந்துட்டு எங்க அந்த மணத்தக்காளி கீரை கிடைக்குது, கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தா எல்லார் வீட்லயும் முளைச்சிருக்கும். அதனால வந்து யார் வீட்டு கொல்லையில மணத்தக்காளி கீரை இருக்குன்னு தேடிட்டு வருவாங்க. என்னாச்சு, என்ன தேடிட்டு வரீங்க அப்படின்னா, என் பிள்ளைக்கு ஒரே வயிறு வலி, அல்சர்ன்ட்டாங்க, அதான் மணத்தக்காளி தண்ணி சாறு வைக்கணும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இப்ப வந்துட்டு இந்த முருங்கைக்கீரையும் வைக்கலாம். முருங்கைக்கீரையும் ரொம்ப வந்துட்டு அதுவும் நல்லா இருக்கும். இப்ப நான் மணத்தக்காளி கீரையில வைக்கல, முருங்கைக்கீரையில தான் வைக்க போறேன். அதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. இப்ப முருங்கைக்கீரை வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு நிறையெல்லாம் போடக்கூடாதுங்க. இது வந்து ஒரு 3 பேர் சாப்பிடுற அளவு கொஞ்சமா தான் போடணும். ரொம்ப இதுக்கு அளவுக்கு அதிகமா போடக்கூடாது. இந்த கீரை வந்து ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேன். தேங்காவையும் சோம்பையும் அரைச்சி வச்சிருக்கேன். இது கொஞ்சம் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உப்பு, சீரகம், சீரகத்தூள். நீங்க சீரகத்தூள் இல்லை அப்படின்னாக்கா நீங்க இந்த தேங்காய் வடையே போட்டு நீங்க இந்த சீரகத்தையும் அரைச்சிடலாம். அடுத்து குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமா. இது வந்து காரத்துக்கு வந்து ரொம்ப எல்லாம் போடக்கூடாதுங்க காரம். இதுல சும்மா ஒரு அரை ஸ்பூன் தான் எடுத்து வச்சிருக்கேன். மிளகுத்தூள் கொஞ்சமா, மஞ்சத்தூள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று அரிஞ்சிருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டா கீரி இப்படி வச்சிருக்கேன். பூண்டு 2 அப்படியே நசுக்கி வச்சிருக்கேன். இந்த வெங்காயம் பெரிய வெங்காயம் தாங்க நான் வந்துட்டு ஒரு நீட் நீட்டா அரிஞ்சு வச்சிருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தா சின்ன வெங்காயம் கூட நீங்க போட்டுங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இது வந்து பாத்தீங்கன்னா கழனி தண்ணிங்க. இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து நம்ம அரிசி கழுவுறோம். எப்போதுமே 3 வாட்டி நம்ம தண்ணி கழுவுவோம். 3 வாட்டி களைஞ்சி தண்ணி ஊற்றுவோம். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து 3வது தண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி கழுவுவோம், ரெண்டாவது ஒரு வாட்டி கழுவுவோம், மூணாவது ஒரு வாட்டி களைஞ்சிட்டு நம்ம சாதம் அரிசி உலையில போடுவோம். இது 3வது தண்ணியை தான் நான் வந்து இதை எடுத்து வச்சிருக்கேன். இது இல்லைன்னா கூட நீங்க வெறுசா கூட தண்ணியில வைக்கலாம். ஆனா கழனியில வந்துட்டு இது வந்து கழனி தண்ணி வந்து ரொம்ப வந்துட்டு இதுல வந்துட்டு சத்து அதிகமாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் தண்ணியை வந்து அழுக்காக ஊத்திடணும், ரெண்டாவது தண்ணி ஊத்திடுங்க, மூணாவது தண்ணி எடுத்துக்கங்க. இது இல்லைன்னா நீங்க பச்சை தண்ணியில கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது இருந்தாதான் வைக்க முடியுமா அப்படிலாம் கிடையாது. இது கொஞ்சம் டேஸ்டா இருக்கும்னு சொல்லுவாங்க. இது வயிற்று புண்ணு ஆத்துறதுக்கு கழனி சாறு வந்துட்டு ரொம்ப அதுவும் ஒரு நல்ல பொருள்னு சொல்றாங்க. சரி, ஓகேங்க. இப்ப நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தண்ணியில வந்து நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா அடுத்து மிளகுத்தூள் போட்டுறேன், ஜீரகத்தூள், மிளகாத்தூள். உங்களுக்கு மிளகாத்தூள் ஓகேனா போட்டுக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு பச்சை மிளகாய் மட்டும் காரத்துக்கு போதுன்னா நீங்க அப்படியே இருக்கலாம். இதெல்லாம் கலந்துடலாம். தேவையான உப்பு போட்டுடலாம். கல் உப்பு போட்டாங்க. இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். இதுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேணாங்க, நல்லெண்ணெய் தாங்க ஊற்ற போறேன். சும்மா கொஞ்சமா அந்த இது வெங்காயம் இதெல்லாம் கொஞ்சம் லைட்டா வதக்கிறதுக்கு அவ்வளோதாங்க.
பூண்டு நசுக்குன பூண்டை போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். ரொம்பலாம் வந்து செவக்கா வறுக்கணும் அப்படின்னா அது கிடையாதுங்க. அதுல இது வந்துட்டு சும்மா இந்த வந்துட்டு லைட்டா அப்படியே இந்த கலரை லைட்டா சேஞ்ச் ஆகணும்னா அப்படியே போட்டுடலாம். போதுங்க. இப்போ வந்துட்டு வெங்காயம் வதங்கிருச்சு. லைட்டா வதக்கினா போதும், ரொம்ப வதங்கினா தேவையில்லை. பாருங்க, தக்காளி போட்டுறேன். இதுலேயே பச்சை மிளகாயும் போட்டுடலாம். போதுங்க, ரொம்பலாம் வதக்க தேவையில்லை. இப்போ இந்த கரைச்சி வச்சிருக்கோம்ல தண்ணி, அதை ஊற்றிடலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த பச்சை தண்ணி கூட நீங்க ஊற்றிக்கலாம். கொஞ்சமா நான் பச்சை தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். மூடி. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா அருமையா வந்து கொதிச்சிருச்சு. இப்படிதாங்க இதுல தக்காளி வெங்காயம்லாம் இப்படிதாங்க இருக்கும். வந்துட்டு எங்க ஊர் பக்கம்லாம் இதை வதக்க கூட மாட்டாங்க, அப்படியே பச்சையா தான் போட்டு கொதிக்க வைப்பாங்க. நான் வந்து லைட்டா வதக்கிட்டு போட்டிருக்கேன். இப்போ உள்ள வெங்காயம் தக்காளி எல்லாம் கொஞ்சம் வந்துட்டு ரொம்ப பச்சை வாசம் வருது, அதனால சரி. அடுத்து வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து முருங்கைக்கீரையை வந்துட்டு நம்ம போட்டுடலாம். முருங்கைக்கீரையெல்லாம் வந்து ஏற்கனவே நான் கழுவி வச்சுட்டேங்க. நாங்க கழுவாம போடுறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க, ஏற்கனவே நான் கழுவி வச்சுட்டேன். முருங்கைக்கீரையை போட்டு மூடி வைக்க கூடாதுங்க. கீரைகள்லாம் எப்பவுமே மூடி வச்சு வேக வைக்க கூடாதும்பாங்க. அதுலயும் மெயினா முருங்கைக்கீரையை வந்து மூடி வச்சு வேக வைக்க கூடாது, கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். முருங்கைக்கீரையும் ரொம்பவும் வேகக்கூடாது. இப்போ வந்து இந்த தேங்காய் வந்து நம்ம தேங்காவையும் சோம்பையும் அரைச்சி வச்சிருக்கேன், அதை நான் இதுல ஊத்திடுறேன். கொஞ்சமா தண்ணி கலந்து அவ்வளவுதாங்க. அப்படியே கலக்கி விடுங்க. இது வந்து இப்படி தண்ணியா தான் இருக்கும், அதனாலதான் இது பேர் தண்ணி சாறு. இதை வந்து நம்ம வந்து வடிகட்டி சூப்பு மாதிரி கூட குடிக்கலாம், நல்லா இருக்கும். முருங்கைக்கீரை சூப்பு மாதிரியும் நம்ம இதை குடிக்கலாம். சாதத்துல நல்லா சூடான சாதத்துல வந்துட்டு இதை போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பரா இருக்கும். அல்சர் உள்ளவங்களாம் இதை சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், ரொம்ப வயிற்று புண்ணு ஆத்துங்க இது. இருங்க, இது வந்து முருங்கைக்கீரை போட்டுருக்கோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும். அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, முருங்கைக்கீரை வந்துட்டு அவ்வளவுதான் வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது முருங்கைக்கீரையை. இந்த பச்சை பச்சைன்னு இருக்கும் போதே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு லைட்டா அப்படியே மூடி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் மூடி வைக்கணும். அந்த சூட்லயே வந்து முருங்கைக்கீரை அவ வெந்துடும். அவ்வளவுதாங்க, முடிஞ்சிருச்சு. தண்ணி சாறு ரெடி பண்ணியாச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன், மூடி வச்சிடலாம்.
பாருங்க, முருங்கைக்கீரை தண்ணி சாறு ரெடி பண்ணியாச்சு. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்படிதாங்க இருக்கும். நல்லா வந்து சூப்பரா இருக்கும். சாதத்துல போட்டு சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்படிதான் இருக்கும். தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பாக்குறதுக்கு அப்படியே பச்சையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா சாப்பிட்டா ரொம்ப பிசைஞ்சு சாதத்துல சூடா சாதத்துல வந்து நல்லா குலைவா சாதம் வச்சுக்கிட்டு சூடா பிசைஞ்சு சாப்பிடும்போது இது வேற லெவலா இருக்கும், நல்லா இருக்கும். ரொம்ப வயிற்று புண்ணு ஆத்தும். முருங்கைக்கீரையில என்ன பயன் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதே மாதிரி நம்ம காரம் இல்லாம வச்சு கொடுத்தாக்கா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்கல இருந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்க ஊரு கைனி சாறு தண்ணி சாறு இதுதான். இப்படிதான் சிம்பிளா நாங்க வைப்போம். ஓகே, இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.